வணக்கம், நான் அமர் you guys வாட்சிங் Voice of Vanigan. Calcutta market சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சதுன்னு சொல்லக்கூடாது, ஆரம்பிச்சதுதான். இன்னைக்கு வேலை முடிஞ்சு இப்போ நான் கிளம்புறேன். சூப்பராக போயிட்டு இருக்கேங்க, நல்லா போகுது. இன்னும் கொஞ்சம் பிஸியாகவே இருக்கும். நிறைய விஷயங்கள் இந்த நான் பேசணும்னு நினைச்சேன். ஆக்சுவலாக கல்கட்டா வீடியோ உங்களுக்கு நான் அடுத்து நான் அப்டேட் பண்றேன். இந்த வீடியோ நிறைய பேர் எனக்கு மெயில் பண்ணியிருந்தீங்க. ஒருத்தர் விடாம எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணேன். இப்போ தெரியும், நிறைய பேர் வந்து ஆஹ், உங்களோட கோவத்தை வந்து வெளி வெளிக்காட்டுறீங்க. எப்படின்னு கேட்டா என் நம்பர் கொடுக்க மாட்டேன்ற, லொகேஷன் கொடுக்க மாட்டேன்ற, உன்னை எப்படி நம்புறது? நல்லா ஏமாத்துறவன் வந்து உங்களை தெளிவா ஏமாத்துவான், எல்லாமே கொடுத்து ஏமாத்துவான். என்னோட நோக்கம் ஏமாத்துறது கிடையாது. ஏமாந்தவங்க கூட அடுத்து வாங்க, நீங்க மேல எந்திரிச்சு வாங்க, அடுத்து நான் ஹெல்ப் பண்றேன், நான் பண்றேன், என்னால முடிஞ்ச உதவிகள் கான்டாக்ட்ஸ் கொடுக்குறேன், முடியலையா கம்மியா என்கிட்ட கூட கொஞ்சம் வாங்கிக்கோங்க, ஷேர் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். அதனால நம்பலாங்க, எனக்கு நம்புங்க. முதல்ல மக்கள் வந்து யாரை நம்பணும் நம்பக்கூடாதுன்றது தெரியும். நான் உங்களை காசு வாங்கிட்டு ஒன்றும் ஓடி போறது கிடையாது. ஆல்மோஸ்ட் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என் நம்பர்ஸ்லாம் ஷேர் பண்ணிட்டேன். இமெயில் பண்ண எல்லாத்துக்கும். சில பேர் கேட்குறாங்க, இமெயில நம்பர் கொடுக்குற ஏன் நேரடியாக கொடுக்க மாட்டேன்ற? இமெயில கொடுத்தே ஒரு நாளைக்கு ஐநூறு கால் வருது, நேரடியாக கொடுத்துட்டேன்னா எத்தனை காசு வரும்? இருக்குங்க, பிஸ்னஸும் மெயினாக இருக்கிறனால அஹ், என்னால அப்படி பண்ண முடியல. மக்களே, முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இதனால் வரைக்கும் நான் வீடியோ போட்டேன், நிறைய இந்த மாதிரி வீடியோவே பண்ணேன். வீடியோ எடுத்துட்டே பேசிட்டு வரத பார்த்தோன்னா கூட வந்த ஒருத்தர் வந்து பிளாக் நேம் பிளாக் நேம் கேட்டு வாங்கி அவரே வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டார் உடனே. அதான் சொல்றேன், எப்பவுமே வந்து முயற்சி பண்ணிட்டே இருங்க. நல்லா பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேது, சூப்பரா பண்றேன் அப்படின்னு போது போட்டு எப்பயுமே கோப்பு விட்டுறாதீங்க. உங்களுக்கு உண்டான நேரம் வர்ற வரைக்கும் நீங்க உழைச்சிக்கிட்டே தான் இருக்கும். டக்குன்னு வரும், அப்ப நீங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க. நீங்க எதிர்பார்த்த வளர்ச்சியை விட நூறு மடங்கு வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில காலகட்டத்தில் சப்ஸ்கிரைபர்ஸே கிடைக்கல. ஒரு சில தெரிஞ்சவங்க ஃபோன்லாம் வாங்கி நம்மளே கூட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருப்போம். இப்போ ரோட்ல போறவர் கூட அவரா கேட்டு கூப்பிட்டு சப்ஸ்கிரைப் பண்றாரு இல்லையா? சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்றேன், நான் அது அது பாத்துக்கோங்க. அது நிறைய பேருங்க, நான் அந்த முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன் இல்லையா, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியல்வாதிகளா இருக்கட்டும், பெரிய பெரிய ஆளுங்களா இருக்கட்டும், ஏன் வந்து லேடிஸ் அட்ராக்ட் பண்றாப்புல ஸ்கீம்ஸும் போடுறாங்க, அவங்களுக்கு மட்டும் திட்டங்கள் ஜாஸ்தி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இத்தனை வருஷம் வந்து மென்ஸ்வேருக்கு நிறைய போட்டேன், சில்ட்ரன் எல்லாமே போட்டேன். சாரீஸ்க்கு வந்து நான் அந்த அளவுக்கு நான் பெருசா போட்டேன் வீடியோஸ். சாரீஸ்க்கு உண்டான வீடியோஸ் பாருங்க, ஒரு லாஸ்ட் டூ மந்த், இந்த ஒன் மந்தா தான் நான் போட்டுட்டு இருக்கேன். நான் சூரத் போனதுக்கு அப்புறம் அப்பதான் தெரியுது எத்தனை லேடிஸ் வந்து பிசினஸ் லைனுக்குள்ள இருக்காங்க, எத்தனை பேர் பிசினஸ்க்குள்ள வரணும்னு ஆசைப்படுறாங்க. நான் தனியா வீட்டுல இருந்து ஏதாவது பண்ணணும், எனக்குன்னு ஒரு இன்கம் வரணும், நான் என் ஹஸ்பண்ட் நல்லா சம்பாதிக்கிறாரு, என்ன நல்லா பாத்துக்கிறாரு, இருந்தாலும் என் அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு நான் அவங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை, தருவாங்க, பட் விருப்பம் இல்லை, என் கையால நான் கொடுக்கணும், என்னோட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு பாத்துக்கணும். இப்படி எல்லாருக்கும் ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ், எக்கச்சக்கமான லேடிஸ் வந்து அவங்க இந்த மாதிரி நிறைய ஹெல்ப் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நான் இத்தனை வருஷம் நான் வீடியோஸ் போட்டேன், ஓரளவுக்கு தான் ரீச் ஆச்சு.
ஆனால் வந்து அந்த லேடிஸ்க்குன்னு சொல்லிட்டு அந்த சாரீஸ் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி விஷயங்கள் போட்டு அந்த வீடியோ போட்டோன்னா பயங்கர ரீச்சுங்க. இதனால நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, மகளிரோட சப்போர்ட் இல்லாம எதுவுமே பெரிய லெவலில் ரீச் ஆகாது. இப்போ நான் பேசின வரைக்கும், நிறைய சப்ஸ்கிரைபர்கிட்ட பேசின வரைக்கும் அவங்க எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் டைலராக இருக்கேன், நான் வீட்டில இருந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போறேன், நான் எம்என்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஒர்க் பண்ணிட்டு இப்போ நான் வந்துட்டேன், எனக்கு அங்கே இது இல்லை, இல்லை எம்என்சியில் வந்துட்டு நான் ஜாப் குவிட் பண்ணிட்டு அடுத்து நான் போகிறேன், எனக்கு வந்து சரியான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, நான் எதுவும் பண்ண முடியல அப்படின்றாங்க. இப்படியெல்லாம் இவனுங்க பண்ணுவானுங்க. இவனுங்க பாலிடிக்ஸ்லாம் தெரிஞ்சுதான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன். நம்மளாம் அவனுங்கிட்ட பொழிக்க பொழைக்க முடியாது. நம்மள மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் பிஸ்னஸ் தான் லாய்க்கு. தண்ணி காட்டு ராஜா மாதிரி செம்மையா நான் தான் முடிவெடுப்பேன், நான் தானே ஓனர், எப்போ லீவ் தேவைப்படுதோ நான் எடுத்துப்பேன், என்கிட்ட என்னடா நான் பெர்மிஷன் கேட்கணும். எம்என்சியில் நானும் பயங்கரமா அடி வாங்கியிருக்காங்க. அவங்க அவங்களோட பாலிடிக்ஸ்லாம் நம்மளால பொழைச்சு வர முடியாது. நம்ம கரெக்டாக இருக்கணும், நேர்மையா இருக்கணும், அப்படி சூப்பராக வேலை பார்த்தோம் நம்ம முன்னேறிடுவோம் அப்படின்னா முடியவே முடியாது. அங்கே எக்கச்சக்க பாலிடிக்ஸ் இருக்கு. ஒவ்வொரு டைம் போய் அவன் பேக்கை தூக்கி போட்டு வரணும், லேடிஸாக இருந்தால் அவங்க பேக்கை வாங்கி நம்ம சுமந்துட்டு வரணும், இந்த மாதிரி பாலிடிக்ஸ் எல்லாமே இருக்கு. அப்படின்னா வச்சு அவன் பின்னாடியே சுத்தினா தான் அவன் தம்மடிக்க போனா அவன் பின்னாடி போகணும், அவன் ஏதாவது நம்ம கேவலமா சொல்லி ஏதாவது ஜோக்ஸ் ஆனால் நம்மளும் சேர்த்து சிரிக்கணும், அவனோடய சேர்ந்து நம்மளை அசிங்கப்படுத்துறதுக்கு நம்மளே சிரிச்சுக்கணும். அப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா தான் வாழ்க்கையில முன்னேறுவீங்க. எம்என்சின்னு கிடையாது, எல்லா ஜாப்ஸ்லையும். ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிற ஆளுகள்லாம் தயவு செஞ்சு பிஸ்னஸ்ல வந்துருங்க. நம்ம செம்மையா ஜெயிப்போங்க, கண்டிப்பா சொல்றாங்க, சூப்பரா ஜெயிப்போம். ஸோ இந்த மாதிரி அசிங்கமா இருக்கு அப்படின்னா நான் வேலை பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? தயவு செஞ்சு வந்துருங்க பிசினஸ் ஃபீல்டுக்கு. அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ள செம்மையா ஒரு க்ரோத் நம்மளுக்குன்னு இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, இப்போ சின்ன சின்ன லெவலில் இருக்கவங்க, அண்ணா என்கிட்ட கடையெல்லாம் இல்லை, அதுலலாம் நான் இன்வெஸ்ட் பண்ற அளவுக்கு எனக்கு வந்து காசு இல்லை, வசதி இல்லை, அதெல்லாம் நான் பார்க்க முடியாது அப்படின்றாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? Future business is going to be your house. நீங்க வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றீங்களா, தொழில் நம்ம சாரீஸ் கொடுக்குறதோ எந்த ஒரு விஷயம்னாலும், இல்லை சோசியல் மீடியா வந்துட்டனால இனிமேல் அதுதான் பிஸ்னஸ். கடையில பெருசா யாரும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்காது. நான் ஓப்பனா சொன்னா எனக்கு கடை இருக்கு, இத்தனை வருஷம் எனக்கே இந்த ஐடியா வரல, இத்தனை பேருக்கு நான் சொல்லிட்டு ஆன்லைன்ல எடுத்து போடுறேன்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக அவ்வளோதான், ஒரு two weeks one week before நான் ஆரம்பிச்சேன். எனக்கு சூப்பராக போயிட்டு இருக்கு. ஸோ இத்தனை வருஷம் நானே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிருக்கேன், பட் நானே அதை மிஸ் பண்ணிட்டேன் இல்லையா? ஸோ நல்லா போகும். ஸோ க்ரௌட் சோசியல் மீடியா தான். கடை வாடகை கொடுக்குற காசுக்கு நம்ம கஸ்டமருக்கு அதை கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம் இல்லையா? அப்படியே பண்ணுங்க. அதாவது நீ சொல்ற எதிர்காலத்துல வந்து நீ கடைங்களே இல்லை இதுதான் வந்துடும் அப்படின்னு எப்படி நீ நீ கன்ஃபார்ம் பண்ணி சொல்ற, நிச்சயமா நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் அதை எனக்கு சொல்ல முடியாது. ஆனா அதை நம்ம மாத்துவோம் அப்படின்றேன். புரியுதுங்களா? ஸோ அதை நம்ம மாத்தலாம். ஆஹ் அப்படி நடக்குன்ற ஒரு யூகம் இருக்கலாம், இருந்தாலும் அதை நம்ம கண்டிப்பா மாத்தலாம். பெரிய பெரிய கடைக்கெல்லாம் போற மக்கள் வந்து இப்போ வீட்டில் உட்காந்துட்டு அவங்க பெரிய பெரிய செலிபிரிட்டியா இருந்தாலும் நம்ம மக்களே நிறைய பேருக்கு அவங்க வந்து கிளைண்ட்ஸாக இருக்காங்க. அவங்க சாரீஸ் வாங்குற துணி மற்ற எல்லா விஷயங்களும் வந்து நம்ம ஆளுங்கிட்டே வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய கிளைண்ட்ஸ்லாம் பெரிய பெரிய கடைங்களுக்கு போகாமல் நம்மகிட்டே வாங்கிப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி நம்ம மாற்றணும்ன்ற மாற்றுவோம், மாறிட்டு இருக்கு. அதை அப்படியே கரெக்டான லைனில் கொண்டு போனோம்னா கண்டிப்பாக இது எல்லாத்தையும் மாற்றிடலாம். ஸோ அதான் நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. சிறுசாக ஸ்டார்ட் பண்ணுங்க, சின்ன கடையாகவே ஸ்டார்ட் பண்ணுங்க. என்கிட்ட திங்ஸ் இல்லை நீங்கள் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் நான் தர்றேன். நான் கடையில் சேல்ஸ்க்கு வச்சுக்கிறத கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். பெரிய அளவு மார்ஜின் மட்டும் தயவு செஞ்சு வைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா, எனக்கு ஒரு ஐம்பது ரூபா, அவ்வளோதான். அந்த கொரியருக்கு ஒரு ஐம்பது ரூபா. ஸோ அவ்வளோதான் இனிஷியலில் வச்சு நம்ம பார்க்கணும். ஒரு கஸ்டமர் பார்க்குறதுக்கு நூறு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு நூறு கஸ்டமர் ஐம்பது ரூபா மட்டும் நீங்கள் ஏர்ன் பண்ணீங்கன்னா அவங்களுக்கும் வந்து கஸ்டமருக்கும் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். நம்மளும் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் இருந்தாப்புல இருக்குங்க, ஃபேமஸ் ஆகலாம். அதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை பண்ணுங்க, பயப்படாம அந்த மாதிரி பண்ணுங்க. அதுக்கும் நான் ஹெல்ப் பண்றேன். நீ எல்லாத்தையும் சொல்லிட்டு நம்பர் தர மாட்டேன்ற, லொக்கேஷன் கொடுக்க மாட்டேன்றேன் இருக்கீங்க. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல எனக்கு குடோன் கிடச்சிடும். கிடச்சோன்னா என்னோட லொக்கேஷன் நான் கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுவேன். நான் மதுரை தான், அங்கே மதுரைக்காரன் தான். இப்போ நான் அவுட்டரில் இருக்கேன், என் கடை அவுட்டரில் இருக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணி வரணும்னாலும் ரொம்ப தூரம் வரும். ஸோ அது உங்களுக்கு கஷ்டமா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் நான் அதை கூட சொல்லலை. இல்லைன்னா வர்ற ஒவ்வொருத்தரையும் நான் மீட் பண்ணுவேன். ஓடியெல்லாம் ஒளியலை. கண்டிப்பாக இப்போ வரைக்கும் எனக்கு வர்ற ஒவ்வொரு மெயிலுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்காங்க. That's all. சின்ன இதுலேருந்து வளர்ச்சி அடைங்க. பட் நான் சொன்னாப்புல தயவு செஞ்சு சோஷியல் மீடியாவுக்குள்ள வந்துருங்க. எனக்கு சப்ஸ்கிரைபர் வரல அதெல்லாம் தயவு செஞ்சு பேசாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். எடுத்தோன்னா ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வராது. எனக்கெல்லாம் அந்த அளவு சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கே வந்து நான் பல வருஷம் வெயிட் பண்ணியிருந்தேன். இப்போதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருக்கேன். எனக்கு அதனால என்கிட்ட இப்போ வசதி இல்லை, பெரிய கடை இல்லை, கடையில் இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு எதுவும் இல்லைன்னா அதெல்லாம் விட்டுருங்க. ஜாமான் வாங்கி வைங்க, சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக பெருசாக வரலாம். அதான் ஃபியூச்சரில் நடக்கும். பெரிய பெரிய ஆளுங்க கூட உங்கள்கிட்ட கொடுத்து நீங்கள் சேல்ஸ் பண்ணி கொடுங்க அந்த ஒரு காலகட்டம் வரலாம். ஃபியூச்சரை நம்மளா ஜட்ஜ் பண்ணிக்கிறது தான். பட் அதெல்லாம் நம்ம பண்ற விஷயங்களை பொறுத்து நம்ம பண்ணோம்னா கண்டிப்பா ஃபியூச்சர் அந்த மாதிரி தான் அமையும். நம்ம அப்படி மாத்தி காட்டுவோம். நம்மளே பெரிய முதலாளியா இருப்போம். பேருக்கு வேணா நீ பெரிய கடை வச்சுக்கோ, நான் என்கிட்ட எதுவுமே இல்லை, வீட்டுல இருந்தா நான் விற்கிறேன், என்கிட்ட கையில ஜாமான் இல்லை இருந்தாலும் விற்கிறேன். அவ்வளவுதாங்க. நான் சொல்ல வந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், முடிஞ்சு. ஆஹ் நான் சொன்னப்ப கல்கத்தா வீடியோ ஷார்ட்டாக அப்லோட் பண்ணிடுவேன். நான் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நிறைய பேர்ட்ட சொல்லணும்னு நினைச்சேன். என்னோட கான்டாக்டை பற்றியும் கேட்டீங்க, அதை பற்றி இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்குறதுக்காக தான் இந்த video. That's all. As usual எப்பயுமே கான்ஃபிடென்ட்டாக இருங்க, ஜெயிப்போன்ற நம்பிக்கை இருக்கணும், கடைசி வரைக்கும் போயிட்டே இருக்கணும். தொட்டோம் எடுத்தோம் கவுத்தோம்ன்றக்கூடாது, முயற்சி பண்ணிட்டே இருக்கு. முயற்சினாலும் நல்ல வழியில முயற்சி பண்ணணும். சும்மா எப்பயும் போல அதே இடத்துல போறேன் அப்படியே வர்றேன் வைக்கிறேன்லாம் இருக்கக்கூடாது. நம்மளோட மு- முயற்சி வித்தியாசமா இருக்கணும். இந்த மாத்தி யோசிச்சு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஏதோ ஒன்று நம்ம பண்ணிட்டே இருக்கணும். ட்ரெண்டிங் ஏத்தாப்புல அப்டேட் பண்ணுங்க, அப்பதான் ஜெயிக்க முடியும். எல்லாருமே சேர்ந்து வளர்ச்சி வாங்க. Thanks so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் Vanigan number. Thank you.